சேக்குவராவுடைய புரட்சியாளர் சேக்குவரா புத்தகம் படிங்க, பிடல் காஸ்ட்ரோ புத்தகம் படிங்க. அவங்க எல்லாம் பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து வந்தா படிச்சா நமக்கு தானா ஒரு தைரியம் வரும், தானா ஒரு போர் கூட வரும். எந்த எதிரியா இருந்தாலும் மயிர் மாதிரி நிற்கும். நீங்க தைரியமா இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அதெல்லாம் படிங்க, புத்தகம் எல்லா லைப்ரரியிலும் இருக்கும், வாங்கி படிங்க, விலைக்கு வாங்கி படிங்க, நல்லா முன்னேறுங்க, நல்லா உழைங்க, பொருளாதாரத்துல உச்சகட்டத்துக்கு வாங்க, கல்வி நிறுவனங்களை வளர்த்துங்க, ஆலயங்களை கட்டுங்க, எல்லோருக்கும் கோயில் ஆலயங்கள் மூலமா அன்னதானம் வழங்குங்க. உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன். நிர்வாகிகளே, தொழிலாளர் சங்க நிர்வாகிகளே, நகை தொழிலாளர் சங்க நிர்வாகிகளே, ஜெயந்தி விழா கமிட்டியை சேர்ந்த நிர்வாகிகளே, எங்களோடு வந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, கோயில்படி நிர்வாகிகளே, என்னோடு வந்திருக்கின்ற அனைத்து
நம்முடைய சமுதாயத்தின் ஒற்றுமையை காட்டுவதற்கு பெருந்திரளாக காட்டுமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய விஸ்வகர்ம சமுதாய கொடிகள் அசையட்டும், ஐவர்ண கொடி அசையட்டும்.
ஹலோ, ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்கள் தயவு செய்து வழிவிட்டு கொஞ்சம் ஒதுக்கி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவர் விழா கமிட்டியாளர். வேற பொதுமக்கள் அனைவரும், விஸ்வகுல மக்கள் அனைவரும் வழிவிட்டு தயவு செய்து
தயவு செய்து யாரும் கலந்து போயிடாதீங்க. எல்லாரும் ஊர்வலத்தில் கண்டிப்பான முறை கலந்துக்கணும். பால் குடம் எடுத்தவங்க அனைவரும் கண்டிப்பான முறை தொடங்க இருக்கிறது. ஊர்வலத்தை தொடங்கி வைப்பதற்காக நம்முடைய அமைச்சர் KT Rajendra Balaji அவர்களும், முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji அவர்களும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அவர்களும் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்தார்கள். இந்த வேளையில் சிறப்புற செய்வார்கள் என்று தெரியப்படுத்துகிறோம்.
வாங்க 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 வாங்க, அப்படி வாங்க.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 908723.
எல்லாம் 11th 12th 10th 11th 12th. Plus 1 12th நல்லா படிங்க. பிடிச்சிடறோம். கமிஷனர் அவங்க தான். தங்கம்மா, தங்கம் ட்ரஸ்ட்டு. சரி, கேட்ட கோரிக்கை நிறைவேற்று. மாணவர்கள் கேட்ட கோரிக்கை உடனே நிறைவேற்று. ஃப்ரைடே உள்ள ஃப்ரைடே சாட்டர்டே உள்ள கொடுத்துருவோமா, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நல்லா படிங்க, சந்தோஷமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. டீச்சர்ஸ்லாம் நல்லா கார்டியெல்லாம் அவங்களோட இருக்கீங்க. டீச்சர் சொல்கிறத கேட்குறீங்க, பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்குறீங்க. மகிழ்ச்சி, நன்றி. Thank you, thank you, thank you.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
நாட்டு நடப்பில் நடைபெறும் நல்லதை பார் நல்லதே செய் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தொகுத்து வழங்கும் உங்கள் அடுத்த தலைமுறை தொலைக்காட்சியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
பாமக வந்து பிஹெச்டி வாங்கியிருக்கு. ஆனா வந்து விசிகா வந்து
இப்போதான் எல்கேஜி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார் உங்களோட.
அதனால் ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நாங்கள் எல்கேஜி தான், அவங்க பிஹெச்டி தான். ரொம்ப மகிழ்ச்சி.
சார், அதே மாதிரி நம்மளோட விசிகாவோட மது ஒழிப்பு மாநாடு வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. கூட்டணியில் வந்து பிளவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாக எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கிறோம். இது எல்லாருக்குமான பிரச்சனை, எல்லாரும் பங்கேற்கலான்னு ஒரு அழைப்பு விடுத்தோம். பங்கேற்பதும் பங்கேற்காததும் அவங்களுடைய விருப்பம்.
அதே மாதிரி இவர் அன்புமணி ராமதாஸ் சொல்லும்போது இது மதுவிலக்கு ஒழிப்பு பிரச்சாரம் பண்ணும்போது எங்களை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டுருக்கணும், ஆனால் அப்படி கூப்பிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு நிறைய கசப்பான அனுபவங்கள். சேர்ந்து செயல்பட முடியாத நிலைக்கு அவங்க தான் எங்களை தள்ளி விட்டாங்க. நாங்கள் அதுக்கு பொறுப்பு இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்.
பாமகவை இழிவுபடுத்துகிறாப்புல பேசக்கூடாது அப்படிங்கிறப்ப ஒரு எச்சரிக்கை துணியில் அவர் சொல்லியிருக்காரு.
இழிவுபடுத்தணுங்கிறது எங்கள் நோக்கம் இல்லை. செய்தியாளர்கள் திரும்ப திரும்ப கேட்கறதுனால நான் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, அவ்வளோதான். இழிவுபடுத்துறது எங்கள் நோக்கம் இல்லை.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மதுவிலக்கு வந்து எப்படியாவது ஒழிக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் போயிட்டு ஃபுல்லாக இதை மாநாடு நடத்தி இதை வெளியில் கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் பல்வேறு இடத்துல வந்து இதை இது பண்ணுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விமர்சனங்கள் இருக்கத்தானே செய்யும். நான் எங்களுடைய நோக்கத்தில் எந்த களங்கமும் இல்லை. களங்கம் கற்பிக்க பலரும் முயற்சிக்கிறார்கள், அதை நாங்கள் பொருட்படுத்த விரும்பவில்லை.
இப்போ வந்து மது ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்துருக்கீங்க.
ஆமாம், இல்லை, அஃபிஷியலாக நாங்கள் யாரையும் அழைக்கலை. ஒரு பொதுவான அறைகூலாக விடுத்திருக்கிறோம். கட்சியில் முன்னணி தலைவர்களோடு கலந்து பேசி 2-1 நாளில் முடிவு செய்வோம்.
கடந்த ஆட்சி காலத்துல மதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. இந்த தடவை அந்த குரல் குறைந்திருக்கு. நீங்க தான் முதல் முறையாக குரல் எழுப்பியிருக்கீங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இப்போ எல்லாரும் சேர்ந்து குரல் எழுப்புவாங்க, யாருக்கும் அதில் வந்து மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. இல்லை, மது கடைகள் இருக்கட்டும், அரசு மதுபான கடைகள் இருக்கட்டும், எந்த கட்சியும் சொல்ல வாய்ப்பில்லை. மதுவால் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத யாரும் மறுக்க போகிறதில்ல. ஆக எல்லாரும் ஒருமித்த கருத்தில் இருக்கும்போது ஏன் நாம் சேர்ந்து குரல் கொடுக்கக்கூடாது? எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக மது கடையில் மூட முடியும்.
அப்புறம் நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்து இதானுச்சு சார், வைரல் ஆனிச்சு.
இல்லை, அது நான் விளக்கம் சொல்லிட்டேன். அது அது வந்து அந்த டெக்ஸ்ட்டில் ஏதோ பிழை இருந்து டெலீட் பண்ணாங்க, சரி பண்ணி போட்டாங்க.
கோவில்பட்டியில் ஒரு இல்ல புது இல்ல விழாவுக்கு இருந்திருக்கின்றேன். இன்று மாலை மீண்டும் மதுரையிலே ஒரு பொதுக்கூட்டம். ஒவ்வொரு முறையும் தென் மாவட்டங்களுக்கு வருகின்ற பொழுது இங்கே இன்னும் சரியான முறையிலே வேலை வாய்ப்புகள் இல்லை, தொழிற்சாலைகள் போதுமானதாக இல்லை, நாங்குநேரி, கங்கை கொண்டான் என்ற இரு பகுதியில் மட்டும்தான். தூத்துக்குடி நகர் அருகிலே ஏதோ சில தொழிற்சாலைகள் இருக்கிறது. மற்றதெல்லாம் தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை இங்கே கோயில்பட்டியிலும் சிவகாசியிலும் இருக்கிறது. இது போதுமான கிடையாது. இந்த காரணத்தால் தான் மோதல்கள், ஜாதி மோதல்கள், ஜாதி சண்டைகள் எல்லாம் அதிக அளவில் இந்த பகுதியிலே இருந்து வருகிறது. கல்வியிலே முதல் 10 இடத்திலே பிடித்திருக்கிறது தென் மாவட்டங்கள். நான் சொல்ல போனால் ஆண்டுதோறும் 10வது 12வது தேர்வில் திண்டுக்கல் அல்லது கன்னியாகுமரி அல்லது விருதுநகர் போட்டி போட்டுக்கொண்டு முதலிடத்திலே பெறுகின்ற சூழலில், ஆனால் அதற்கேற்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. இது தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றோம். அரசாங்கம் போதுமான முயற்சி எடுக்கவில்லை. முதலமைச்சர் அவர்கள் 17 நாள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் செய்து வெறும் 7500 கோடி ரூபாய் முதலீடு பெற்று வந்திருக்கின்றார். அது முதலீடு கிடையாது, அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU, அவ்வளவுதான். அதுல எவ்வளவு முதலீடு வரும்னு தெரியாது. எவ்வளவு வரும்னா அதற்கு ஒரு உதாரணம், முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. அதற்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்பெயின் நாடும் மற்ற நாடுகளெல்லாம் போயிருந்தார், ஜப்பான் நாடுகள்லாம் போயிருக்காரு. ஆக மொத்தம் கடந்த 3-5 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இந்த 10 லட்சம் கோடியிலே முதலீடுன்னு பார்த்தா வெறும் 87,000 கோடி தான். அந்த 87,000 கோடியில வெளிநாட்டு முதலீடு, உள்நாட்டு முதலீடு சேர்த்து ஆக 10 லட்சம் கோடியில 87,000 கோடின்னா அது பார்த்தீங்கன்னா வெறும் கிட்டத்தட்ட ஒரு 9 விழுக்காடு தான் முதலீடு வருது. அப்போ இப்போ முதலமைச்சர் போயிருக்காருல்ல அமெரிக்காவில், அதுல 10 விழுக்காடு தான் எதிர்பார்க்கணும். வெறும் 750 கோடி தான், அதுக்கு மேலே வராது. அப்போ எதுக்கு இவ்வளோ நாள் போயிட்டு இது நிச்சயமா இந்த பயணம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வியாக தான் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் தெலுங்கானா முதலமைச்சரோ ஆந்திரா முதலமைச்சர், மகாராஷ்டிரா முதலமைச்சர் எல்லாம் போனாங்கன்னா 50,000 கோடி 80,000 கோடின்னு வாங்கிட்டு வராங்க. அப்படி முதலீடு தென் மாவட்டத்தில் அதிகமாக வரணும், இது எங்களோட கோரிக்கை. அடுத்து நீண்ட கால கோரிக்கை தென் மாவட்ட மக்களுக்கு.
நான் மெடிக்கல் காலேஜஸ் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுறேன்.
அடி கோபுரத்துக்கு மேல் 80 டன் கல்லை அங்கே கொண்டு எப்படி வைத்தார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ராஜராஜ சோழன் சொன்னார், செய்தது யார்? ஒரு சிற்பி. ராஜராஜ சோழன் அந்த சிற்பியினுடைய கரங்களுக்கு, கைகளுக்கு, கழுத்துகளுக்கு தங்க நகைகளை அணிவித்தார். காரணம், 7 ஆண்டுகளிலே பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டி இன்னைக்கு வரலாற்று சிறப்பு செய்த விஸ்வகர்மா சர்வாச்சார சிற்பிக்கு இந்த நாடே சோழ நாடே கடமைப்பட்டு சொல்லி தன் கழுத்தில் அணிந்த தங்க நகைகளை நம்முடைய விஸ்வகர்மா சிற்பிக்கு அணிவித்தார். இது வரலாறு. நம்ம கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் பக்தி உள்ளவர்கள், காலையிலே விநாயகரை வணங்கக்கூடியவர்கள், மாலையிலே துர்க்கையை வணங்கக்கூடியவர்கள், காமாட்சியை வணங்கக்கூடியவர்கள், எல்லா ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவர்கள். பெருமாளையும் கும்பிடுவோம், மசூதிக்கு செல்லுவோம். ஐயாவை போய் அவங்க பார்த்தா அல்லாஹ் இன்னைக்கு வந்து மிலாடி நபி வாழ்த்து சொல்ல வந்தார் எங்க சின்னையா. அவர் எனக்கு லட்டை ஊட்ட, நான் அவருக்கு லட்டை ஊட்ட, ஒரே எல்லாம் பூரா அப்புமார் நிறைய வந்திருக்காங்க. கூடயே கார்லயே வந்துட்டாங்க. எங்க வரீங்கன்னு, நாங்களும் வர அப்புமாரில் பார்க்க வர முடியாது. ஏன்னா நமக்கு முஸ்லீமுக்கும் உள்ள ஒரு இணக்கமான உறவு உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு தொப்புள் கூட உறவு. ஐயா சொன்னாரு, நீங்க நான் கட்சிக்கு வந்துடுறேன் அண்ணா, எதுக்கு வர போறீங்க நீங்க?